இன்று அதிகாலையில் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் சுரண்டை, ஒரு வீட்டு மனை. காமராஜர் மார்க்கெட்டுக்கு கிழக்க உள்ள பகுதி இது. நிறைய காலி மனை கிடக்கு. அதில் இப்போதைக்கு நரிக்குறவர்கள் தற்காலிகமாக தங்கியிருக்காங்க. இந்த பிளாட்டு வந்து ஒரு கார்னர் பிளாட்டு. வடகிழக்கு மூலையும் வடமேற்கு மூலையும் இணைச்சி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 150 மீட்ரு ஆழம். அது வடகிழக்கு மூலை. நான் இருக்கிறது வந்து வடமேற்கு மூலை. இந்த பகுதியில் வந்து பாறை அமைப்பு வடக்கு ஒரு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். அதனால் கிழக்கு மேற்காக முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த ஸ்கேன் முடிவில் ஒரே ஒரு இடம் அடையாளம் கிடச்சிருக்கு. ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டாவது ஸ்கேன் இப்போ நடந்துகிட்ருக்கு. இதோ வடகிழக்கு மூலையிலேருந்து தென் கிழக்கு மூலை இணைச்சி இப்போ ரெண்டாவது ஸ்கேன் நடக்குது. இது 150 மீட்டர் ஆழம். ஆக்சுவலாக தென் கிழக்கு மூலையும் தென் மேற்கு மூலையும் இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் நடத்தணும். ஆனால் அவர் இடத்தின் ஓனர் வந்து தென் மேற்கு மூலை, அதாவது அது கன்னி மூலையாம், அதனால் அங்கே வந்து ஆய்வு பணியே செய்ய வேண்டாம், நிறைய தண்ணி இருந்தாலும் அங்கே வேண்டாம் அப்படின்ட்டார். அதனால் மறுபடியும் வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஸ்கேன் முடிவில் ரெண்டு இடம் அடையாளம் வந்திருக்கு. வடகிழக்கு மூலையில் ஒரு சுமாரான ஒரு அடையாளம், தென்கிழக்கு மூலையில் ஒரு அடையாளம் கிடச்சிருக்கு. தென்கிழக்கு மூலை அடையாளம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ரெண்டாவது ஸ்கேன் சுரண்டை ஒரு வீட்டு மனைக்கு ஆய்வு பணிக்கு வந்ததில் ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. ஒன்று வடகிழக்கு மூலையில், இன்னொன்று தென்கிழக்கு மூலையில். ரொம்ப ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு. தென்கிழக்கு மூலையில் அடையாளம் வச்சதும் முதல் ஸ்கேனில் வடமேற்கு மூலை மத்தியில், வடமேற்கு மூலைக்கும் வடகிழக்கு மூலைக்கும் மத்தியில் அடையாளம் வச்சதும் ஒரே சரம். ரெண்டு ஸ்கேன் பார்த்ததில் முதல் ஸ்கேனில் முதல் அடையாளம் தான் இருக்கிறதுல பெஸ்ட்டு. 50 அடியிலேருந்து அதிகப்படி 220 அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரப்பசை ஈரம், அதுதான் இந்த இடத்துல கிடைக்கக்கூடிய நிலத்தடி நீர் வளம். ஒரு வீட்டுக்கு தேவையான அளவு தண்ணி கிடைக்கும். இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டாவது ஸ்கேன் இது. இதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் தென்கிழக்கு மூலையில் அடையாளம் நல்லாயிருக்கு. தென்கிழக்கு மூலையில் உள்ள ரெண்டாவது பாயிண்ட்டும் முதல் ஸ்கேனில் மத்தியில் அடையாளம் வச்சதும் ரெண்டும் ஒரே சரம் தான். 60 அடியிலேருந்து அதிகப்படி 220 அடிக்குள்ளே கிடைக்கக்கூடிய நீர் வளம். ஒரு வீட்டிற்கு தேவையான அளவு தண்ணீர் கிடைக்கும்.